வணக்கம் நண்பர்களே. ராஜஸ்தான் மாநிலம் ஜூன்ஜூனு மாவட்டம் கோத்ரா என்ற பகுதியில் வித்யாகர் யாதவ் என்ற ஒரு விவசாயி ஒரு தற்கொலை முயற்சியில் ஈடுபடுகின்றார். அதற்கான காரணம், அவருடைய பூர்வீக வீடு நிலமானது அரசாலும் தனியார் சிமெண்ட் ஆலையாலும் கையகப்படுத்தப்படுகின்றது. அதற்காக 3.5 கோடி இழப்பீடாக தர வருகின்றது இந்த நிறுவனம். அதை ஏற்க மறுக்கின்றார். பூர்வீகமாக வாழ்ந்த குடும்பம், வயல்வெளி, அதை விட்டுத்தர மறுக்கின்றார். ஒரு கட்டத்தில் 6 கோடி ரூபாய் கொடுத்தால் நான் சமரசமாக போகிறேன் என்கின்றார். ஆனால் அந்த நிறுவனம் ஏற்றுக்கொள்ளவில்லை. இதை கண்டித்து அந்த நிறுவனத்தின் வாயிலில் தன் குடும்பத்தோடும் உற்றார் உறவினரோடும் தற்கொலைக்கு முயற்சி ஈடுபடுகின்றார். தடுக்க வருகிறது காவல்துறை. தடுத்து காப்பாற்றி அவரை மாலை வரை வைத்துக்கொண்டு வீட்டுக்கு அனுப்பிடுகிறார்கள். ஒரு வாரம் 10 நாள் கழித்து காவல்துறையிலிருந்து ஒரு நோட்டீஸ் வருகின்றது. அதாவது, நீங்கள் தற்கொலை முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறீர்கள், நாங்கள் மாவட்ட நிர்வாகம் காவல்துறை உங்களை காப்பாற்றியிருக்கிறோம், அதற்கு செலவாக இழப்பீடாக நீங்கள் 9,91,000 பணத்தை செட்டில் பண்ண வேண்டும் என்று நோட்டீஸ் அனுப்புகிறார்கள். ஒரு வாரத்திற்குள் கருவூலத்தில் சேர்க்க வேண்டும் என்று அவர்கள் நோட்டீஸ் விடுகின்றார்கள். என்ன காரணம்னா, ஒரு ASP, 2 DSP, 2 inspector, 3 sub inspector, 7 துணை சப் இன்ஸ்பெக்டர்கள், 18 ஹெட் கான்ஸ்டபிள், 67 போலீஸார் என பல பேர், பல போலீஸ் படையை நாங்கள் அங்கே நிறுவியிருக்கிறோம். செலவு நிறையா ஆயிடுத்து, எனவே பணத்தை செட்டில் பண்ணுங்க என்று சொல்லியிருக்கிறாங்க. இது பொதுவாக நாம் இந்தியா முழுக்க நிலங்களை கையகப்படுத்தப்படுவது, அதற்கு எதிராக விவசாயிகள் போராடுவது, அதிகபட்சமாக தற்கொலைக்கு நிலைக்கு போகிறாங்க. இதற்கெல்லாம் இழப்பீடு கேட்டு காவல்துறையோ மாவட்ட நிர்வாகம் நோட்டீஸ் விட்டால் விவசாயம் கதி என்பதை என்ன என்பதை இந்த சம்பவத்தின் மூலம் நாம் தெரிந்து கொள்வோம். நன்றி.